பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட பனிரெண்டு வயது மாணவி அரக்கத்தனம் கொண்ட பள்ளி நிர்வாகிகளின் வெறிச் செயல். கிருஷ்ணகிரியில் நடந்த அதிர்ச்சி சம்பவத்தின் முழு பின்னணி என்ன பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
தேசிய மாணவர் படை முகாமில் வைத்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார் பனிரண்டு வயது பள்ளி மாணவி ஒருவர். பெற்றோர் யாரை நம்பி பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புகிறார்களோ அவர்களே இந்த வெறிச்செயலுக்கு பின்னால் இருந்திருக்கிறார்கள் என்பதே அதிர்ச்சியிலும் அதிர்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே இயங்கி வரும் தனியார் பள்ளி வளாகத்தில் கடந்த ஐந்தாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை தேசிய மாணவர் படை முகாம் நடைபெற்றுள்ளது. அந்த பள்ளியைச் சேர்ந்த பதினேழு மாணவிகள் அங்கேயே தங்கி முகாமில் பங்கேற்று வந்துள்ளனர். அவர்களுள் எட்டாம் வகுப்பு படித்து வரும் பனிரெண்டு வயது பள்ளி மாணவி ஒருவர் கடந்த எட்டாம் தேதி அதிகாலை பள்ளி கலையரங்கத்தில் சக மாணவிகளுடன் உறங்கிக் கொண்டிருந்தார். அப்போது முகாம் பயிற்சியாளரான காவேரிப்பட்டினத்தை சேர்ந்த சிவராமன் மாணவியை தட்டி எழுப்பி யாருக்கும் தெரியாமல் உடன் அழைத்து சென்று அவரை பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட மாணவி மறுநாள் சம்பவம் குறித்து பள்ளி முதல்வரை அணுகி புகார் அளித்துள்ளார். ஆனால் முதல்வரோ இந்த விஷயத்தை பெரிதுபடுத்த வேண்டாம் என கூறி மாணவியை அனுப்பி வைத்ததாக தெரிகிறது. முகாமை விட்டு வீடு திரும்பிய மாணவிக்கு கடந்த பதினாறாம் தேதி உடல்நலக்குறைவு ஏற்பட்ட நிலையில் அவர் தனது தாயாரிடம் நடந்த சம்பவங்களை கூறி கதறி அழுதுள்ளார். பின்னர் சிகிச்சைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட மாணவி சம்பவம் தொடர்பாக போலீசாரிடம் புகார் அளித்தார். அவரிடம் வாக்குமூலத்தை பெற்றுக்கொண்ட போலீசார் பயிற்சியாளர் சிவராமன் மற்றும் பள்ளியின் முதல்வர் சதீஷ்குமார் ஆகியோர் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக நேற்று சேலம் சரக டிஐஜி உமா, மாவட்ட எஸ்பி ஆகியோர் சம்பந்தப்பட்ட தனியார் பள்ளிக்கு நேரில் சென்று விசாரணை நடத்தினர். விசாரணையின் முடிவில் பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை மறைக்க உதவிய குற்றத்திற்காக பள்ளி தாளாளர் சாம்சன் வெஸ்லி, முதல்வர் சதீஷ்குமார், சமூக அறிவியல் ஆசிரியை ஜெனிஃபர், பயிற்சியாளர்களான சக்திவேல், சிந்து, சத்யா, சுப்பிரமணி ஆகிய ஏழு பேரை போலீசார் கைது செய்தனர். இதில் முக்கிய குற்றவாளியான பயிற்சியாளர் சிவராமன் தப்பி தலைமறைவான நிலையில் அவரையும் நேற்றிரவு தனிப்படை போலீசார் கோவையில் வைத்து தட்டி தூக்கியுள்ளனர். தேசிய பாதுகாப்பு படை முகாமில் வைத்து ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதுடன் மேலும் பதிமூன்று மாணவிகள் பாலியல் தொந்தரவுக்கு உள்ளாகியிருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் முக்கிய குற்றவாளியான சிவராமன் நாம் தமிழர் கட்சியின் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளராக இருந்துள்ளார். தற்போது போக்சோ வழக்கில் சிக்கியிருப்பதால் அவர் கட்சியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். கோவையில் கைது செய்யப்பட்ட அவரை தனிப்படை போலீசார் கிருஷ்ணகிரிக்கு அழைத்து வந்த போது போலீசாரிடம் இருந்து தப்ப முயன்ற அவர் தடுமாறி விழுந்ததில் சிவராமனுக்கு வலது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. மருத்துவமனையில் அவருக்கு உரிய சிகிச்சைகள் அளிக்கப்பட்ட நிலையில் அவரிடம் போலீசார் தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வழக்கில் தலைமறைவாக உள்ள சுதாகர் என்ற மற்றொரு பயிற்சியாளரை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். மாணாக்கர்களையும் பெற்றோரையும் பீதியில் உறைய வைக்கும் வகையில் நடந்தேறியுள்ள இந்த சம்பவம் மாநிலம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.